தென்னாடுடைய சிவனே போற்றி. Dhinam oru sthalam பகுதியில் திருமூலர் அருளிய திருமந்திரத்தை பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் முதல் தந்திரத்தில் பாடல் இருநூற்றி நாற்பத்தி எட்டாம் பாடல். திருச்சிற்றம்பலம். அமுதூறு மாமழை நீரதனாலே அமுதூறும் பன்மரம் பார்மிசை தோற்றும் கமுகூறு தெங்கு கரும்பொடு வாழை அமுதூறும் காஞ்சிரை ஆங்கது வாமே. இப்பாடலின் பொருள், அமிர்தம் போன்றது மழை நீர். அதன் மூலம்தான் பாக்கு மரம், தென்னை மரம், கரும்பு, வாழை மரம் போன்ற பழங்களை கொடுக்கும் அமிர்த சுவையை உடைய பலவித மரங்கள் உலகத்தில் தோன்றுகின்றன. ஆனாலும் அமிர்தத்தை தரும் இதே மழைதான் நஞ்சு தரும் எட்டிக்காய் போன்ற மரங்களையும் உலகத்தில் தோற்றுவிக்கின்றது. மழை நீர் சுவையான பழங்களை கொடுக்கும் மரத்திற்கும் விஷத்தை கொடுக்கும் செடிக்கும் பாகுபாடு இல்லாமல் கொடுக்கின்றதோ, அதேபோல் உயிர்கள் தனக்குள் இருக்கும் அன்பை பாகுபாடு பார்க்காமல் அனைத்து உயிர்கள் மீதும் கொடுக்க வேண்டும் என்று திருமூலர் இப்பாடலில் குறிப்பிடுகிறார்.